அருண்குமாருக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்துக்கிட்ட ஒரே ஒரு thanks, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை வந்து முடிஞ்சிருந்திருக்கும். ஆனா அதை செய்யாம மேலும் முத்துவை சிக்கல்ல மாட்டி விடுறேன், நான் வந்து சீதாவை வந்து முத்துவை வெறுக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தேவையில்லாம சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டாரு. இப்ப அங்க சுத்தி இங்க சுத்தி அந்த ஆப்பு அவர்கிட்ட தான் வந்து நிக்குது. சோ வசமா சிக்கிட்டார் அருண்குமார். இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு அருண்குமார் மாட்டினது, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிரிஷ் வந்து அவன் இருக்கிறான் இல்லையா ஒரு ஹாஸ்டல், அங்க இருந்து தப்பிச்சு வந்தது. சோ அருண்குமார் பிரச்சனை அதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அருண்குமார் வந்து இன்னும் முடியல, இப்பதான்டா என்னோட ஆட்டத்தை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வன்மத்தோட வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் பழி வாங்குறதுக்காக. அது ஒரு பக்கம் இருக்குது. சோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிரிஷ் வந்து தப்பிச்சதுதான், கிரிஷ் தப்பிச்சதுதான் இப்போ நாளைக்கு ஹைலைட்டான விஷயம். ஏன்னா கிரிஷ் வந்து ஒரு விஷயம் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க இருக்கிற ஒரு பையன் கிரிஷை பார்த்து வழக்கம் போல கிண்டல் பண்றான். நீ ஒரு அனாதை, உனக்கு அப்பா அம்மா கிடையாது, ஊர் பேர் தெரியாதவன் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணும்போது கிரிஷ் பொறுத்து பார்க்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்து வார்த்தைகள் ரொம்ப அதிகமா விட கையில இருந்த பென்சில் எடுத்து ஒரே குத்து குத்த, இதை பார்த்து அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா அவங்க ஆசிரியர்கிட்ட போய் சொல்ல, அவர் வந்து கூப்பிட்டு வந்து கண்டிக்கிறாரு. தம்பி நீ பண்ணது சரி கிடையாது தம்பி, இரு தம்பி உன்னை போலீஸ்ல வர சொல்லி உன்னை பிடிச்சிட்டு போக சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதற்காக அப்படின்னா அந்த பையனை மிரட்டுவான், அப்பதான் ஒரு சின்ன பயம் வரும் அவனுக்கு, இதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்த பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பையனை மிரட்ட, அதாவது நம்ம கிரிஷை மிரட்ட, கிரிஷ் வந்து ஐயோ நம்மளையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருவாங்களோ, அம்மாவை இப்பதான் பிடிச்சிட்டு போனாங்க, இப்ப அடுத்து நம்மளை பிடிக்க போறாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போய் கிரிஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க இருந்தோம்னா நம்ம மாட்டிக்கிருவோம், நம்ம போலீஸ்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டல்ல இருந்து தப்பிச்சு வெளியே ஓடுறாரு. தப்பிச்சு வெளியே ஓடின கிரிஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம முத்துவோட கார் இருக்கு இல்லையா, அதுல போய் படுத்துக்கிட்டாரு. ஏன்னா இப்போதைக்கு யாரும் நம்மளை தேடி வரக்கூடாது, இந்த கார் தான் சேஃபா இருக்கு, படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ல படுத்துக்கிறாரு. சோ முத்து ஒரு சவாரி முடிச்சுட்டு வந்து அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு டோரை வந்து ஓபன் பண்ணி தான் வச்சிருக்காரு. கிரிஷ் வந்து உள்ள படுக்கவும் திறந்து இருந்துச்சா, உடனே முத்து வந்து மூடிட்டு சரி கார் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, வழக்கம் போல அருண் வந்து சிக்னல்ல செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ அந்நேரம் அங்க ஒரு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு டெட் பாடியை காரோட டிக்கில வச்சு கொண்டு போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்குது. உடனே முத்துவோட காருக்குள்ள யார் இருக்கா அப்படின்னா கிரிஷ் இருக்கான். இப்படி ஒரு தகவல் கிடைக்குது. எல்லாரோட கார் டிக்கியை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முத்துவோட கார் டிக்கியை திறந்தா என்ன நடக்கும், கிரிஷ் உள்ள இருக்கிறது வெளிச்சத்துக்கு வருமா? அப்படி ஒருவேளை கிரிஷ் மட்டும் உள்ள இருக்கிறது அருண்குமாருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதாங்க. ஏன்னா ஏற்கனவே வன்மத்தோட காத்துக்கிட்டு இருக்கான், எப்படியாவது முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அவனுக்கு அப்படியே அல்வா சாப்பிடுற மாதிரி அப்படியே தூக்கி உள்ள போடு, இவனை என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு விட்டுரு, என்னென்ன கேஸ் எல்லாம் போட்டுரு, எஃப்ஐஆர் போட்டுரு, ஒரு குழந்தை கடத்தல்னு போட்டுரு, என்னென்ன போடணுமோ எல்லாத்தையும் இவன் மேல போடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த பகையை இந்த இடத்துல காட்டி முத்துவுக்கு வந்து கெட்ட பேர் எடுத்து வைக்கணும், முத்து வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிச்சயமா செய்வான். சோ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. அப்படியே நடந்தாலும் மீனா இருக்காங்க, முத்துவுக்கு தெரியும் கிருஷி யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பையன் எங்க இருந்து வந்தான், திடீர்னு காணாம போயிட்டான், அப்போ இவரோட கார்ல எப்படி வந்தான் இப்படின்ற ஒரு பல சிக்கல்கள்லாம் வரும். அதெல்லாம் சமாளிச்சு முத்து நிச்சயமா மீண்டு வருவாரு. சோ என்ன நடக்க போகுது அப்படின்றதாங்க நாளைக்கு எபிசோட கதை. உண்மையிலே நாளைக்கு எபிசோடு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.